வாங்க, உங்க கம்ப்யூட்டர் எப்படி சரியா சேஃபா க்ளீன் பண்றதுன்னு பார்க்கலாம்.
உங்க கம்ப்யூட்டரோட ரகசிய எதிரி வைரஸ்னு நினைச்சீங்களா? இல்ல, அது எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆமா, சாதாரண தூசிதான். அது உங்க கம்ப்யூட்டர் வேகத்தை ரொம்பவே பாதிக்கும். ஆனா க்ளீன் பண்றதுல ஒரு சரி தப்பு இருக்கு. வாங்க, அதை சரியா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம்.
எந்த பாகத்தை க்ளீன் பண்றதுக்கு முன்னாடியும் முதல்ல கம்ப்யூட்டரை ஆஃப் பண்ணிடுங்க, இல்லைனா பிளக்க கழட்டிடுங்க.
கீபோர்டை க்ளீன் பண்றது ரொம்ப ஈஸி. தலைகீழா தட்டி காத்த அடிச்சு அப்புறம் தொடச்சா போதும்.
ஒரு முக்கியமான விஷயம், எந்த தண்ணியையும் நேரடியா கீபோர்ட் மேல ஊத்திராதீங்க, டேமேஜ் ஆயிரும். அப்படியே ஏதாவது கொட்டிருச்சா பதட்டப்படாதீங்க. முதல்ல செய்ய வேண்டியது இதுதான். உடனே கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணுங்க, தலைகீழா திருப்பி தண்ணிய வடிய விடுங்க. லேப்டாப்புக்கும் இதேதான்.
சரி, அடுத்து நம்ம மவுஸ். அதை எப்படி சுத்தமா வச்சுக்கிறது?
இப்போ வர்ற மவுஸ்ல பெருசா வேலை இல்ல. ஆனா அந்த சென்சாரை மட்டும் அப்பப்போ பாத்துக்கோங்க.
உங்க ஸ்கிரீனை நீங்க சரியா தான் க்ளீன் பண்றீங்களா? ஏன்னா இதுல நிறைய பேர் தப்பு பண்றாங்க.
வீட்ல யூஸ் பண்ற கிளீனர்ஸ், கிருமிநாசினி, வைப்ஸ் இதெல்லாம் ஸ்கிரீனை நிரந்தரமா டேமேஜ் பண்ணிடும். ஜாக்கிரதை.
அப்போ எப்படி க்ளீன் பண்றது? முதல்ல மானிட்டரை ஆஃப் பண்ணுங்க. அப்புறம் ஒரு ட்ரை மைக்ரோஃபைபர் துணியால மெதுவா தொடங்க. ஓகே, அடுத்து கம்ப்யூட்டரோட வெளிப்பகுதி, அதாவது கேஸ். கேஸ க்ளீன் பண்ண நீங்க கிளாஸ் கிளீனர் யூஸ் பண்ணலாம், இல்லனா வினிகரையும் தண்ணியையும் கலந்து யூஸ் பண்ணலாம். மறுபடியும் சொல்றேன், ரொம்ப முக்கியம், கிளீனரை எப்பவும் துணியில தான் ஸ்ப்ரே பண்ணணும், நேரடியா கம்ப்யூட்டர்ல இல்ல. அப்புறம் கேஸோட பின்னாடி பக்கம், அங்க இருக்கிற ஃபேன்ல தான் அதிக தூசி சேரும்.
ஒரு compressed ஏர் can இருந்தா போதும், ஃபேன்ல இருக்கிற தூசியை ஈஸியா க்ளீன் பண்ணிடலாம்.
கிளீனிங் மட்டும் போதாது, கம்ப்யூட்டரோட நீண்டகால ஆரோக்கியத்துக்கு நல்ல ஏர் ஃப்ளோ ரொம்ப முக்கியம்.
கம்ப்யூட்டரை சுத்தி தேவையில்லாத பொருளை வைக்காதீங்க. ஃபேன் காத்து போற வழியை அடைக்காம பாத்துக்கோங்க. சுத்தமான கம்ப்யூட்டர் ஒரு சந்தோஷமான கம்ப்யூட்டர். அப்பப்போ க்ளீன் பண்ணா அதுவும் நல்லா வேலை செய்யும். இப்போ உங்களுக்கு எப்படி க்ளீன் பண்ணணும்னு தெரியும். முதல்ல எதை க்ளீன் பண்ண போறீங்க?